ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னோடு இருந்து கொண்டு உன் பின்னால் உனக்கு தேவையில்லாத செயல்களை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒருவருடைய முகத்திரையை கிழித்தெறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், நம் வாழ்க்கையில் அப்படி யார் இருக்கப் போகிறார்கள்? அப்பன் நம் மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்க முயற்சி செய்கிறாரா என்று என் குழந்தையே நீ நினைத்து விடலாம். இந்த கருப்பன் சொல்வதை நீ முழுமையாக கேட்டால்தான் உனக்கு தெரியும், நான் உனக்குள்ளே எதிர்மறையான எண்ணங்களை விதைக்கின்றேனா அல்லது நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர முயற்சி செய்கின்றேனா என்று. என் தங்கமே, எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை எளிதாக உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய சில செயல்களை எல்லாம் சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டு உன்னையும் தேவையற்ற பிரச்சனைகளில் மாற்றி விடுகின்றார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த அப்பனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவையெல்லாம் உன் கண் முன்னேதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நீ கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அவர்களுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து விடுகின்றாய். உனக்கு அவர்களின் முழு சுயரூபம் என்னவென்பது தெரியவில்லை. அவர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் வந்திருக்கும் என்பதை உணர்ந்து விடுவாய். எப்பொழுதும் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? எப்படி இருந்தாலும் இவர்களெல்லாம் நம்மோடு பேசிக்கொண்டுதானே இருக்கிறார்கள், அதனால் நம்மை மீறி எந்த ஒரு விஷயங்களையும் இவர்கள் எல்லாம் செய்துவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்கு அவர்கள் மேல் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவர்கள் அவர்கள் இல்லை. அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களோ நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மோசமாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் மற்றவர்கள் மத்தியில் பேசும் பொழுது உன்னோடு நடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நடிப்பினை எல்லாம் நீ காணும் பொழுது உனக்கே வியப்பாகத்தான் இருக்கிறது அல்லவா? உன்னோடு இருக்கும் பொழுது, உன் இல்லத்தில் உன்னோடு பேசும் பொழுது அவர்கள் பேசுகின்ற தோரணை வேறு, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னிடத்திலே காட்டுகின்ற அன்பு வேறு.
வீட்டில் பேசும் பொழுது என்னவோ அவர்களுக்கு உன்னை அடிமை என்று நினைத்து பேசுகின்றார்கள். வெளியில் செல்லும் பொழுது மற்றவர்கள் மத்தியில் அவர்கள் உன்னை விட அன்பில் அதிகமானவர்கள் என்பது போல எதை எதையோ பேசி தன்னை அங்கே நல்லவர்கள் என்று நிரூபித்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்பெல்லாம் இது உனக்கு புதிதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அது உனக்கு பழகிவிட்டது அல்லவா? ஆரம்பத்தில் அதிர்ச்சி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல உனக்கு ஆகிவிட்டது. அதனால் என் குழந்தையே, இவற்றையெல்லாம் நீ கடந்து சென்று விட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள் சரியாகத்தான் இருந்தாலும் இந்த விஷயத்தில் நீ கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இவர்கள் செய்கின்ற வேலைகள் சற்று ஏற்கக்கூடியதாக இல்லை. உன் கண் முன்னால் நடக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் நீ பார்த்திருக்கின்றாய். ஆனால் உன் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள், உன்னுடைய காதுகளுக்கு வந்து சேராத பல விஷயங்களை இவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நீ எத்தனைதான் விழுந்து விழுந்து அவர்களை கவனித்து கொண்டாலும், எத்தனைதான் நீயாக தேடிச் சென்று அவர்களுக்கு உதவிகளை செய்தாலும், அவர்களுக்கோ நீ இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும் என்று தெரிந்திருந்தாலும் உன்னை ஒரு பொருட்டாகவே அவர்கள் மதிப்பது இல்லை. ஆனால் நீ உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் இல்லையே, அவர்களை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உதவிகள் செய்து முன்னேற்றிவிட வேண்டும், அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். நாமும் அவர்களுக்கு உதவிகள் செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு யாருமே இல்லையே என்று சில நேரங்களில் நினைக்கின்றாய். அவர்கள் தெரிந்தே சில தவறுகளை எல்லாம் செய்தாலும் கூட இவர்களுடைய குணம் இப்படித்தான், இவர்களை எல்லாம் திருத்தவே முடியாது என்று எளிதாக நீ கடந்து சென்று விடுகிறாய். நீ நீயாக போல உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய உடன் பிறந்தவர்களும் சரி, உன்னுடைய துணையின் உடன் பிறந்தவர்களும் சரி, அவர்களுக்குள் உனக்கும் இடையே கலகத்தை எப்பொழுதும் மூட்டிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற இந்த வேலையினால் உன்னுடைய குடும்பத்தில்தான் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது. இவர்களின் குணத்தை பற்றி நன்றாக தெரிந்துமே இவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் அப்படியே நம்புகின்றார்கள். நீ இப்படியெல்லாம் செய்வாயா? இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆள்தானா நீ? எல்லாம் அவர்கள் உன்னை பற்றி சிந்திப்பது இல்லை. மற்றொருவரை பற்றி சொல்கின்ற தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் கூட யோசிக்காமல் உன்னை தவறாக நினைத்து விடுகிறார்கள். அதை பற்றி உன்னிடத்திலே இப்படி நடந்ததா என்று ஒரு வார்த்தையும் கேட்பது இல்லை. நீ இப்படி செய்தாயா, இப்படி பேசினாயா, அவர்களை கவனிக்கவில்லையா, அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லையா என்று உன்னிடத்திலும் கேட்பது இல்லை. தானாகவே அவர்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு உன்னிடத்திலே சில சமயங்களில் சண்டையும் போடுகிறார்கள். அதுவெல்லாம் உன்னுடைய மனதில் எத்தனை காயப்படுத்துகிறது என்பதை இந்த அப்பன் அறியாமல் இல்லை. இப்படி செய்கின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருப்பதற்கு காரணம் இவர்கள்தான். என் தங்கமே, உன்னிடத்திலே அவர்கள் நடிப்பதும் மற்றவர்களிடத்தில் வேஷம் போடுவதும் இவர்களுக்கெல்லாம் பழகிவிட்டது. என் செல்ல பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற அந்த உறவு உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ இப்பொழுது நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய். நான் சொல்கின்ற அந்த அடையாளங்களை கொண்டு உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களை நீ தெளிவாக உணர்ந்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக அவர்கள் உனக்கு பின்னால் உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னுடைய குணத்தை பற்றி அவர்கள் தவறாக சித்தரிக்க முயற்சி செய்கிறார்கள். உன்னுடைய உண்மையான குணமே அவர்களுக்கு புரியாத பொழுது அவர்கள் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லி உன்னுடைய பெயரை கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, சில பொது இடங்களில் ஒரு சிலர் உன்னை ஒதுக்குகிறார்கள். சிலருக்கு உன்மேல் மனக்கசப்புகள் இருக்கிறது என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? அதற்கு காரணம் செய்த செயல்தான் என்பதையெல்லாம் நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும். இனி நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நீ எப்பொழுதும் இந்த சமூகத்தின் முன்பு நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய இல்லத்திலே இவர்கள் இருந்தாலும் இப்பொழுது உன்னுடைய தகுதியினை இவர்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள் அல்லவா? அதனால்தான் உனக்கு இது போன்ற செயல்களை உனக்கு பின்னால் இருந்து செய்து கொண்டிருந்தார்கள். வசதி வாய்ப்பில் உன்னை விட அதிகமாக இருக்கின்றவர்களிடம் இவர்கள் இப்படி நடந்து கொள்வதில்லை. அவர்களை பற்றி பெருமையாக பேசுகின்றார்கள். ஆனால் உன்னுடைய நிலைமையை பற்றி அவர்கள் தவறாக கருதுகின்றார்கள். அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய தகுதியை நீ உயர்த்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. அதனால் இனி எங்கேயும் எந்த இடத்திலும் நீ சோர்ந்து போய் நிற்காதே. துணிந்து வெளியில் வர வேண்டும். உன் அப்பன் உனக்கு எல்லா விஷயத்திலும் உதவி செய்ய அங்கே காத்து கொண்டிருக்கிறேன். நீ உன்னுடைய மனதில் நேர்மறையான எண்ணங்களை வைத்து முன்னேறி செல்வாயானால் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு சீக்கிரமாக நடந்து முடியும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.